ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் மூன்று பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ஆறு ஏழு எட்டு இந்த மூணு கணக்குகளை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆறாவது கேள்வி, சுலைமான் மூணு புள்ளி மூணு ஐந்து ஜீரோ கிலோகிராம் உருளைக்கிழங்கு, ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து ஜீரோ கிலோகிராம் தக்காளி மற்றும் வெங்காயம் வாங்குகிறார். மொத்த பொருட்களின் எடை பத்து புள்ளி ரெண்டு அஞ்சு ஜீரோ கிலோகிராம் எனில் வெங்காயத்தின் எடை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா, கேள்வியில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சுலைமான்னு ஒரு பையன் வந்து மூணு புள்ளி மூணு அஞ்சு ஜீரோ கிலோகிராம் உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கிறான். அடுத்து ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு ஜீரோ கிலோகிராம் தக்காளி வாங்கியிருக்கிறான். சரி, அடுத்து வெங்காயமும் வாங்கியிருக்கிறான். இந்த மூணு காய்கறிகளும் வாங்கியிருக்கிறான். அந்த மூணு காய்கறிகளோட மொத்த பொருட்களோட எடை எவ்வளோ தந்திருக்கிறாங்க அப்படின்னா பத்து புள்ளி ரெண்டு அஞ்சு ஜீரோ கிலோகிராமா. இப்போ அதில் வெங்காயத்தின் எடை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதில் வெங்காயத்தை தரல, அதனால் நமக்கு இப்போ வெங்காயத்தின் எடை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தீர்வு, உருளைக்கிழங்கின் எடை is equal to மூணு புள்ளி மூணு அஞ்சு ஜீரோ கிலோகிராம். அடுத்து தக்காளியின் எடை ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு ஜீரோ கிலோகிராம். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம கூட்டணும். ஜீரோ பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று நாலு அஞ்சு ஆறு புள்ளி இங்கே அஞ்சு. அப்போ உருளைக்கிழங்கின் எடையும் தக்காளியின் எடையும் நம்ம கூட்டும்போது எவ்வளோ கிடச்சிருக்குன்னா அஞ்சு புள்ளி ஆறு ஜீரோ ஜீரோ கிலோகிராம். இப்போது நம்மளுக்கு மொத்த எடை எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? அந்த மூன்று பொருட்களோட மொத்த எடை எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? மொத்த எடை is equal to பத்து புள்ளி ரெண்டு அஞ்சு ஜீரோ கிலோகிராம். அதுலேருந்து நம்ம இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு உருளைக்கிழங்கின் எடை கிடச்சிரும் அஞ்சு புள்ளி ஆறு ஜீரோ ஜீரோ கிலோகிராம். இதை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உருளைக்கிழங்கோட சரி வெங்காயத்தின் எடை கிடச்சிரும். ஜீரோ அஞ்சுலேருந்து ஜீரோ கழிக்கும்போது அஞ்சு, ரெண்டுலேருந்து ஆறு கழிக்க முடியாது, இங்கேருந்து கடன் வாங்குகிறோம். இங்கே ஒன்பதாக மாறிடும், இங்கே பன்னிரெண்டு. இப்போ பன்னிரெண்டுலேருந்து ஆறு கழிக்கும்போது ஆறு, ஒன்பதுலேருந்து அஞ்சை கழிக்கும்போது நாலு. அப்போ நாலு புள்ளி ஆறு அஞ்சு ஜீரோ கிலோகிராம். இப்போ இதுதான் எதனோட எடை அப்படின்னா வெங்காயத்தின் எடை. தேர்ஃபோர் வெங்காயத்தின் எடை is equal to நாலு புள்ளி ஆறு அஞ்சு ஜீரோ கிலோகிராம். அவ்வளோதான் ஆறாவது கணக்கு. அடுத்தது ஏழாவது கணக்கு. ஜீரோ புள்ளி ஏழு ஒன்று மூணை பெறுவதற்கு ஏழு புள்ளி ஒன்றிலிருந்து எவ்வளவே கழிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, அந்த ஜீரோ புள்ளி ஏழு ஒன்று மூணு நம்மளுக்கு கிடைக்கணுமா? அப்போ அது எதுலேருந்து நம்ம கழிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஏழு புள்ளி ஒன்றில் இருந்து இந்த ஜீரோ புள்ளி ஏழு ஒன்று மூணு நம்ம கழிக்க போகிறோம். ஏழு புள்ளி ஒன்றில் இருந்து ஜீரோ புள்ளி ஏழு ஒன்று மூணு கழிக்கும்போது நமக்கு தேவையான எண்ணு கிடச்சிரும். ஏழு புள்ளி ஒன்று ஜீரோ ஜீரோன்னு எழுதிக்கணும். அடுத்து ஜீரோ புள்ளி ஏழு ஒன்று மூணு இதை கழிக்கிறோம். இங்கே ஜீரோ இருக்குது, அப்போ கழிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணாலும் இங்கேருந்து கடன் வாங்குறோம். இங்கே வந்து இப்போ ஜீரோ வாட்டு மாறுறோம். இங்கே ஒன்பது, இங்கே பத்து. அப்போ பத்துலேருந்து மூணை கழிக்கும்போது ஏழு, ஒன்பதுலேருந்து ஒன்றை கழிச்சா எட்டு. இப்போ மறுபடியும் இங்கே ஜீரோ ஆகிடுச்சு. ஜீரோலேருந்து ஏழு கழிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறோன்னா இங்கேருந்து கடன் வாங்குறோம். இங்கே ஆறாக மாறிடும். இங்கே பத்து, பத்துலேருந்து ஏழு கழிக்கும்போது மூணு, இங்கே ஆறு. இப்போ ஆறு புள்ளி மூணு ஏழு எட்டு ஏழு தான் நம்மளுக்கு தேவையான எண். சரியா? தேர்ஃபோர் கழிக்க வேண்டிய எண் is equal to ஆறு புள்ளி மூணு எட்டு ஏழு. அடுத்து எட்டாவது, ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழு கிலோமீட்டரை விட முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டர் எவ்வளவு குறைவாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த நம்பரை விட இந்த நம்பர் நம்மளுக்கு எவ்வளோ குறைவாட்டி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஒன்றும் இல்லை, நம்ம இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பரை கழிச்சாவே போதும். ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழில் இருந்து முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறை கழிக்கிறோம். ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழு முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு. ஏழுலேருந்து ஆறு கழிக்கும்போது ஒன்று, மூணுலேருந்து அஞ்சு கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து கடன் வரும். இங்கே நாலாட்டு மாதிரி இங்கே பதிமூணு. அப்போ பதிமூணுலேருந்து அஞ்சு கழிக்கும்போது இங்கே நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா எட்டு. நாலுலேருந்து மூணு கழிக்கும்போது ஒன்று. அப்போ நம்மளுக்கு தேவையான ஆன்சர் என்னென்னா பதினெட்டு புள்ளி ஒன்று கிலோமீட்டர். இப்போ அப்போ இந்த நம்பரோட இந்த நம்பர் நம்மளுக்கு எவ்வளோ குறைவாட்டு இருக்குன்னா பதினெட்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர் குறைவாட்டு இருக்குது. தேர்ஃபோர் பதினெட்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர் குறைவாக உள்ளது. அவ்வளோதான் எட்டாவது கணக்கு. Thank you.